அழுகிறேன், நம்புங்க ப்ளீஸ். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? யாருமே இல்லையா அந்த அநியாயத்தை தட்டி கேட்க? நான் என்ன பாவம் செஞ்சேன்? இந்த ஊரில் யாருமே இல்லையா இந்த அநியாயத்தை தட்டி கேட்க? நான் என்ன தவறு செய்தேன் கோபால்? என்ன தவறு செய்தேன் கோபால்? அத்தனையும் நடிப்பா கோபால், நடிப்பா. அப்படித்தான் இருந்ததுங்க உங்க நடிப்பு. என்னங்க நீங்கள்? நாங்கள் எல்லாரும் என்ன ஏமாளியா? நீங்கள் நேற்று பூவை காதில் வந்து வாழைப்பூ வச்சு விட்டதுனால நான் உண்மையாலுமே வாழைப்பூ தொங்க விட்டுக்கிட்டே திருப்பேன்னு நினச்சிங்களா? எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டேங்க. போங்க நீங்கள். ஏதோ பையனுக்கு சாப்பாடாவது கிடைக்குமேன்னு சொல்லி உங்ககிட்ட சிரித்து பேசுகிறேன், அவ்வளோதாங்க. நீங்கள் பண்ணுனதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்புன்னு எல்லா இதையும் பார்க்கும்போதே நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறீங்க. என்ன இலங்கை காற்று வீசி இருக்க மாட்டிருக்குது, அதுதான் ஒரே குளு குளு குளுன்னு இருப்பீங்களாட்டிருக்குது. நீங்களே உங்கள் வாயால் விட்டுட்டீங்க. நாங்கள் க வந்து எங்களுக்கு இதெல்லாம் தெரியாதுங்க. நாங்கள் எங்கள் ஊரை விட்டு நாங்கள் எங்கேயுமே போனது கிடையாது, சரிங்களா? நீங்களே உளறிட்டீங்க தெரியுமா? நீங்களே பாருங்கள், உங்கள் லைவை பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லியிருப்பீங்க, நீங்கள் அங்கெல்லாம் போக முடியாது உங்கள் மேலே கேஸ் இருந்தா அப்படின்னு யாரோ வந்து க ஏதோ சொல்லி கமெண்ட் போட்டாங்க. அப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க, ஏன் நான் போக முடியலன்னு நான் அவர் வரமாட்டாரா? ஆல்ரெடி அப்படியே நிறுத்திட்டீங்க. ஆல்ரெடின்னு சொல்லும் போதே தெரிஞ்சுக்கலாம்ல, ஆல்ரெடி அவர் வந்துட்டார், வந்துட்டு போயிட்டாருன்னு. அப்புறம் அதனால முகத்தை காமிக்காமையே இருந்தீங்களா? ஏனுங்க, நீங்கள் யாராவது வீட்டுக்கு போயிருந்தீங்கன்னா அவங்களையெல்லாம் வீடியோ எடுத்து போடாத இருப்பீங்களா? ம் கல்யாண வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு ஹனிமூன் நடக்கிற கட்டல் முதல் கொண்டு காமிச்சிங்களா? ஹனிமூன் இல்லை, C C C, first night நடக்கிற கட்டல் முதல் கொண்டு வீடியோ எடுத்து போட்டால் தானே நீங்கள் அவங்க முகத்தை காமிக்க மாட்டீங்களா என்ன? ஏன் உங்கள் முகத்தையே காமிக்க மாட்டேங்கிறீங்க? அவங்க முகத்தை காமிக்காட்டி பரவாயில்ல. உங்கள் ஃபேன்ஸ் எல்லாம் வந்தாங்க, சாக்லேட்டெல்லாம் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொன்னீங்க. நீங்கள் எங்கெங்கேயோ போய் நி ரோட்டில் நின்று வாங்காட்டி என்னங்க? அவங்க வீட்டுக்கு வெளியில் நின்று உங்கள் முகத்தை காமிச்சு ஒரே இங்கே பாருங்க என் ஃபேனு எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கன்னு ஒரே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கலாமே. என்னங்க நீங்கள்? நாங்கள் என்ன நம்பிடுவோன்னு நினச்சிங்களா?
ஆனால் உங்களை நம்பி இன்னியுமே உட்காந்துருக்குறாங்க பார்த்தீங்களா? நீங்கள்லாம் உண்மையாலுமே கொடுத்து வச்சவங்க. இப்போ வரைக்கும் உங்களை விட்டு கொடுக்காம உங்கள் மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சுருக்குறாங்க. ஆனால் அவங்களையெல்லாம் வெடிய வெடிய தூங்க விடாமல் தவிக்க வச்சிட்டிங்களே. என்னங்க நீங்கள் நியாயமா? நீங்கள் என்ன சொன்னாலும் நம்புகிறாங்கல்ல, அவங்களுக்காகவாவது நீங்கள் செத்து போயிடுவேன்னு சொல்லி போட்டு வச்சுட்டு போயிடுறீங்க போஸ்ட்டு. ஆனால் அதை பார்த்து எத்தனை பேர் அழுதாங்க. ம் நியாயமா அதெல்லாம் சொல்லுங்கள். அப்படி இப்படியெல்லாம் பண்ணிங்கன்னா அந்த கொஞ்சம் பேரும் உங்களை விட்டு போயிட்டா என்னங்க பண்ணுறது? என்ன சொன்னீங்க லாஸ்ட்டாக? ஏன் எனக்கு நிறைய சூப்பர் சாட் பண்ணுங்க. உங்களுக்கு அட்மின் வேலை பார்க்குறவங்களும் உங்களுக்கு ஒரு லட்சத்துக்கு மேலே சம்பளம் வருதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நீங்கள் என்னங்கிறீங்க? எனக்கு வீடியோலாம் போட்டால் கம்மியாக தான் வரும், இனிமேல் ஜாலியாக நான் வீடியோ போடுவேன். நாங்கள் முதல்லேருந்து ஜாலியாக ஏதாவது நான் ஒரு நல்ல வீடியோ போடுங்க அப்படின்னு தானே நாங்களும் சொல்லிக்கிட்டு இருந்தோம். சரி, அதை போட்டிங்கனாலும் உங்களுக்கு காசு தானே வரப்போகுது. எல்லோரும் எனக்கு சூப்பர் சாட் பண்ணுங்கள். காசு தான் முக்கியம்னு தெரிஞ்சுக்கிட்டேன். காசு போட்டிங்கன்னா நான் என் பிள்ளைங்களோட போய் சந்தோஷமாக இருப்பேன். பிள்ளைங்களோடைங்களா? ஆ போட்டுவிடுங்க போட்டுவிடுங்க, எல்லாருமே காசு போட்டு விடுங்க. ஏங்க நான்லாம் கொஞ்சம் இப்போ ஜாலியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. நீங்களும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க, ஜாலியாக பார்த்துட்டு போங்க. ஆ ஓகேவா? ஏம்மா எங்கள் வீட்டு டிக்கி வேற இங்கே வந்து ஓ ஓ ஓ ஓ ஓ ஓன்னு கத்துறானுங்க. என்னன்னு கேட்பேங்க. ஏண்டா டேய், உனக்கு ரசம் சோறு வேணா நீ திங்கமா? நீங்கள் புருஷனே ரசம் சோறு தான்டா தின்னுட்டு இருக்கிறாரு. ஆ ஆளை பாரு, போட்டு வச்ச சோறு மோந்து பார்த்துட்டு ஓடுறானுங்க. இன்சல்ட் பண்ணுறானுங்க. ரொம்ப இன்சல்ட்டாக இருக்குதுங்க. எங்கள் வீட்டு டிக்கி முதல் கொண்டு என்னை ரொம்ப க இது பண்ணுறானுங்க. எங்கள் வீட்டு மியா இருக்குது பார்த்தீங்களா, கறி சாப்பிடுவாங்க. கறி, முட்டை, அப்புறம் எலி, பல்லி. நேற்று என்ன முந்தா நாள் என்ன தெரியுங்களா ஒன்றா, எங்கள் வீட்டு மியா மரத்து மேலே ஏறி குருவியை பிடிச்சிட்டு வந்துட்டாளுங்க. அநியாயத்தை குருவி கத்துற சவுண்டு கேட்டதுன்னு போய் பார்த்தா வீட்டுக்குள்ளே ஒடியாந்துட்டா. நான் இங்கே உட்காந்து வெட்டிக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் போய் குருவிக்கு போய் நான் இவ்வளோ முடிக்கி விட்டுட்டு ரூமில் ஓட்டி இவளை அடைச்சி வச்சுட்டேங்க. அப்புறம் குருவி வந்து அடிபட்டங்காட்டிக்கு அங்கேயே சுற்றிட்டு இருந்தது. அப்புறம் எடுத்து கொண்டு போய் அந்த லாஸ்ட்டில் போய் அந்த கரைக்கு அந்தெல்லாம் கொண்டு போய் விட்டோன்னே போய் மரத்தில் உட்காந்துக்கிச்சுங்க. இந்த மரத்துக்கே தான் போகுதுங்க குருவி. இது இது மேலே ஏறிடுறாளுங்க இவ. ம் எல்லாம் திம்பாங்க, ஆனால் சாப்பாடு மட்டும் சாப்பிட மாட்டாளுங்க. தொண்டையில் மாட்டிக்குமா. குட்டி பாப்பாவாம்மா. ஆமாங்க, எங்கள் மியாக்கு அப்படித்தாங்க. ஒரு தலை கோழி தலையை வேக வச்சு போட்டோம்னாலும் சாப்பிடுவா. ஆனால் வந்து சோறு திங்க மாட்டா. ஏன்னா அவள் குழந்த. எங்கள் வீட்டில் எல்லாரும் என்னை இன்சல்ட் பண்ணுறாங்க. நானும் எங்கேயாவது போகலான்னு இருக்கிறேங்க. எங்கேயாவது போகலாமான்னு பார்க்குறேங்க. மனசே சரியில்லைங்க.
என்னங்க இது வாழ்க்கை? இந்த அநியாயத்தையெல்லாம் தட்டி கேட்குறக்கே யாருமே இல்லைங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் நடிக்கத்தான் செய்தேன் கோபால். நடிப்பே பழகிருச்சு கோபால். கோபால், ஐயோ, எங்கள் அப்பா பேரை நான் வச்சு கிண்டல் பண்ணிட்டேனே. ம் வேறு ஏதாவது பேர் போடுவோமா? என்ன பேர் போடலாங்க? நீங்களே சொல்லுங்கள். ஓகேங்க, பாய்ங்க. இது வேற நின்று போயிருங்களா எடுக்க எடுக்க. ம் ஆறு நிமிஷம்தான் ஆகுது. ஏன் இவ்வளோ சீக்கிரம் முடிக்கணும்? என்னங்க பேசலாம், நீங்களே சொல்லுங்கள். வேண்டாங்க, போர் அடிக்கும் உங்களுக்கு, வச்சிட்றேங்க.